சாய நமக. முருகா சரணம். இன்றைய பதிவு சித்தர்கள் கூறும் தானங்களும் மற்றும் பலன்களும். அரிசியை தானம் தர பாவங்கள் தொலையும். வெள்ளியை தானம் தர மனக்கவலை மறையும். தங்கம் தானம் தர தோஷம் விலகும். பழங்களை தானம் தர புத்தி சித்தி கிட்டும். தயிர் தானம் தர இந்திரிய விருத்தியாகும். நெய் தானம் தர நோயை போக்கும். பால் தானம் தர துக்க நிலை மாறும். தேன் தானம் தர பிள்ளைகள் பேறு கிட்டும். நெல்லிக்கனி தானம் தர ஞானம் உண்டாகும். தேங்காய் தானம் தர நினைத்த காரியம் வெற்றியடையும். தீபங்களை தானம் தர கண் பார்வை தெளிவாகும். கோ மாடு தானம் தர ரிஷி வேத பித்ருக்கடன் விலகும். பூமியை தானம் தர பிரம்மலோக தரிசனம் ஈஸ்வரலோக தரிசனமும் கிட்டும். ஆடையை தானம் தர ஆயுள் விருத்தியாகும். அன்ன தானம் தர தரித்திரமும் கடனும் தீரும். நன்றி.